ஊழியம் என்பது பெருசு சிறுசெல்லாம் இல்லை. ஒரே ஒரு தேவன், ஒரே ஒரு எஜமானுக்கு ஒரு பில்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா ஊழியரும் சேர்ந்து நீங்க எல்லாம் என்ன செய்றீங்க? ஒரு பில்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒர்க்கு ஆண்டவர் நியமிச்சு கொடுத்திருக்கிறார். ஐந்து விதமான பிரதான ஊழியங்கள் இருக்கிறது. அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஊழியங்கள் இருக்கிறது. மூன்று வகையான ஊழியங்கள் உண்டு. அப்போ ஊழியங்களை ஆண்டவர் பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். அவனவனுக்கு உண்டானதை பெற்றுக்கொண்டு போயிட்டே இரு. உனக்கு உங்களுக்கு என்ன ஒர்க்கு ஆண்டவர் கொடுத்திருக்காரோ அது செய்வது நல்லது. இன்னொருவருக்கு அதிகமான இடத்தை கொடுத்திருப்பாரு, இன்னொருவருக்கு அதிகமான இடங்களையும் பொறுப்புகளையும் கொடுத்திருப்பாரு. பட் அதிலே அவர்கள் செய்து சாதிப்பது நல்லது. அப்போ நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதில் அதை பெஸ்ட்டாக நீங்கள் என்ன செய்யணும், செய்து முடிக்கணும். கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதிகமாக வெளில பப்ளிக் ஆகணும்னு அவசியம் இல்லை. அதிகமானவர் உங்களை வாழ்த்தணும்னு அவசியம் இல்லை. ஐயோ பெரிய சர்ச்சுங்க, ஒரு ஆயிரம் பேர் வராங்க, அந்த அளவுக்கு என்ன சொல்லுங்க, அதுவும் அவசியம் கிடையாது. கர்த்தர் உங்களுக்கு எந்த தீர்மானம் வைத்திருக்கிறாரோ.